Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கு. முதல்ல பொது பலன்கள். கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி அதனுடைய பலாபலன்கள் என்னென்று சொல்றதை இப்போ விளக்கமாக சொல்லப்போம். இந்த கார்த்திகை மாத பலன்கள் ஆரம்பிக்கும் நாளான 16/11/2024 முதல் 15/12/2024 வரை கார்த்திகை மாதம் தொடங்கும் தினத்திலே ரிஷப ராசியிலேயே குருவும் உச்சம் பெற்ற சந்திரனும் வீற்றிருக்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தீர்களானால் கடகத்திலே செவ்வாய் பகவான் இருக்கார், கடகராசி. கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். விருச்சிகத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். தனுசு ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார். கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த வகையில தான் இந்த கிரகங்கள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மாதமே கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் தொடங்குது. இது ரொம்ப விசேஷம். ஒரு சில நேரத்தில் தான் இந்த மாதிரி அமையும். இது அபூர்வமாக அமைஞ்சிருக்கு. அப்போது கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்த எம்பெருமான் முருகப்பெருமான் உடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரமும் ஆரம்பமாகிறது. அப்போது எவ்வளோ பெரிய விசேஷம். அதனாலே இந்த கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக சொல்லப்படுவோம். இதுவல்லாமல் குருவும் சந்திரனும் சேர்ந்து குருச்சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அடுத்ததாக பார்த்தீர்களானால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்போது இரு வகையான யோகங்கள் இந்த மாதத்தில் வீற்றிருக்கிறது. இந்த யோகங்கள் வீற்றிருக்கிறபடியால் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற சிம்மராசிக்காரர்களும் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற கடகராசிக்காரர்களும் குருவனுடைய ஆதிக்கம் பெற்ற தனுசு மீனம் ராசிக்காரர்களும் புதனுடைய ஆசை பெற்ற மிதுனம் கன்னி ராசிக்காரர்களும் கண்டிப்பாக விசேஷமான பலன்களை அடைவார்கள். ஏன்னா அந்தந்த அவங்கவுங்க ராசிக்கு உண்டான கிரகங்கள் வந்து யோகம் பெற்று விளங்குது. யோகம்னாலே என்ன? ஒரு அதிகமான ஒரு நற்பலனை தரக்கூடிய விஷயம். நிறைய இப்போ ஒருத்தர்கிட்ட சாதாரணமாக ஒரு வறுமை கோட்டை கீழே இருக்கிறவர்கிட்ட திடீர்னு ஒரு புதையல் மாதிரி ஒரு பணம் தொகையோ பொருளோ விசேஷமான அந்த அது வந்தோன்னா அவருடைய வாழ்க்கையே மாறிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இந்த யோகங்கள் கிரகங்களுக்கு உண்டாகிறது. அப்போது அந்த யோகம் பெற்ற கிரகங்களுடைய ராசியில் பிறந்தவர்களுக்கும் அந்த யோகத்தின் பலன் கண்டிப்பாக கிடைச்சி தானே ஆகணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்திலே இந்த குருச்சந்திர யோகம் பெற்று விளங்குவதால் மக்களுக்கு எல்லோரும் கேட்ட விஷயங்கள் கிடைக்கும், நினைத்த விஷயங்கள் நடக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், சுபகாரியங்கள் நிறைய அமையும், திருமணங்கள் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், உத்தியோக மேன்மை அடையலாம், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து பதவி இதெல்லாமே கிடைக்க போகுது. இதில்லாமல் புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறால் கல்வியில் வளர்ச்சி, அரசாங்கத்தாருடைய அனுகூலங்கள், அரசாங்க பதவியில் அமரக்கூடிய அமைப்பு, நிர்வாகத் திறமை, பொன் பொருள் சேர்க்கை, ஐஸ்வர்ய கடாட்சம், லட்சுமி கடாட்சம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்க போகக்கூடிய மாதமாக இது வருது. பொதுவாகவே கார்த்திகை மாதம்னாலே லக்ஷ்மி வாசம் செய்யும் மாதமாக சொல்லப்படுகிறது. அப்போது இதெல்லாமே கிடைக்கும், மக்களுக்கு நல்லா தான் இருக்கும், நல்ல பலன் தான் நடக்க போகுது, கிரகங்களும் நல்லா தான் இருக்குது, எல்லோரும் சுபிட்சமாக இருக்க போகிறாங்க. இருந்தாலும் ப்ளஸ் சொல்லும்போது மைனஸும் சொல்லி ஆகணும் இல்லையா? அப்போது சில இயற்கை சீற்றங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெருசாக ஒன்றும் வராது, இருந்தாலும் வந்துட்டு போயிடும். முன்னமே சொன்ன மாதிரி புயல், காற்றில் உருவாகக்கூடிய புயல் ஆரம்பிக்கும், மழை வரும், நீரால் ஏற்படக்கூடிய அந்த மழை வெள்ளமாக பெருகி ஓடும், அதன் மூலம் சில ஜீவராசிகள் மனிதர்கள் பாதிக்கப்படுவார்கள், ஆங்காங்கே சில நிலநடுக்கங்கள் ஏற்படும், சுனாமிக்கு உண்டான விஷயங்கள் நடைபெறும். அடுத்ததாக காற்றில் நீரால் பரவக்கூடிய கிருமிகள், வைரஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்திலே ஏற்பட போகிறது. அதனால் மக்கள் அனைவரும் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்போது பெரும்பாலும் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இயற்கை சீற்றங்கள் வரப்போகும் போது நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் பலவிதமான ஏற்றங்களை கொடுத்து நல்வாழ்க்கை பாதையை உண்டாக்கி கொடுக்கும் என்பது சர்வ நிச்சயமாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கார்த்திகை மாத பலன்கள் பார்க்கும்பொழுது இயற்கை சீற்றங்களை மட்டும் நாம் தவிர்த்து விட்டால் மற்றபடி எல்லாமே நல்லதாக இருக்கும். மக்கள் விழிப்புணர்வாக இருப்பார்கள், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், அரசாங்கத்தின் ஆதரவு கிடைக்கும், அவருடைய தனிப்பட்ட திறமை, அவருடைய ஆசாபாசங்கள் எல்லாம் அதற்கு ஏற்றபடி நிறைவேறப் போகிற காலமாக இது இருக்க போகிறது. எனவே எல்லாரும் ஏற்றமான காலமாக தான் அந்த கார்த்திகை மாத பலன் இருக்க போகுதுன்னு சொல்லி அடுத்த ஒரு நான் 12 ராசிகளுக்கும் பொது பலன்கள் சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான கார்த்திகை மாத ராசி பலன் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கடகராசிக்காரன் சொல்ல போகிறேன். கடகராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியில் தான் செவ்வாய் நேசம் பெற்றிருக்கார். அவர் யோகாதிபதி தான். இருந்தாலும் மற்ற கிரகங்கள் நல்லா இருக்குது உங்களுக்கு. 11 குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கு, அது ரொம்ப விசேஷமான பலன் சொல்லப்போகுது. 5ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க. அப்போது 5ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் 2 யோகங்களை கொடுக்கறனால இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்க போகுது உங்களுக்கு. ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க போகுது. இப்போ கார்த்திகை மாதம் எப்போ தொடங்கணும்னு நீங்கள் ஆச்சரியமாக அந்த சந்தோஷத்தோட மனநிலையோடு இருக்க போகிறீங்க. அதுதான் நடக்க போகுது.
இப்போ இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு பல விதமான வருமானங்கள் வந்து சேரும், லாபங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இது நேரம் வரைக்கும் எதுவுமே லாபம் ஏற்படும். உத்தியோகம் பண்ணீங்க, அதில் லாபம்னு கேட்டால் என்ன, ஒரு உத்தியோக உயர்வு கிடச்சிருக்கணும், ப்ரொமோஷன் கிடச்சிருக்கணும், இன்க்ரிமெண்ட் கிடச்சிருக்கணும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அது இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் பண்ணிங்கன்னா நான் ஏதோ ஓரளவுக்கு ஓடின்னு போயின்னு இருக்கும், பெருசாக லாபம் வந்துருக்காது, அந்த லாபம் இப்போ வரும். வியாபாரம் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேயும் ஓரளவுக்கு பெரிய லாபம் இல்லாமல் இருந்திருக்கும், அது இப்போ இந்த மாதம் வரும். அப்போ லாபங்கள் வரக்கூடிய வகையில் எந்தெந்த வகையில் வரணுமோ அதெல்லாமே வந்துடும். அது இல்லாமல் லாபங்கள்னு சொல்லும்போது பூர்வீக சொத்துல வரக்கூடிய விஷயங்கள் அது வந்தாலும் லாபம்தான். நீண்ட நாள் வழக்கு முடிவுக்கு வந்து அது மூலிமா வரக்கூடிய தொகை வருமானம் அதுவும் லாபம்தான். இது மாதிரிலாம் கிடைக்க போகுது, பல வழியில் வரப்போகுது. அப்போ நீங்கள் அதை வரவேற்க தயாராக இருக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே வந்து போட்டி போட்டுன்னு வேலை செய்வீங்க. ரொம்ப முயற்சியோடு இருப்பீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத ஒரு புது தெம்பு உங்கள் மனசில் உங்கள் மூலம் ஏற்பட்டு அது மூலிமா நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எப்படி இருக்கான் பாரு அவன், இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் இந்த மாதிரிலாம் இல்லையே அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எப்போ தான் இதை செய்யணும் போகணுமே இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே அப்படி தான் இருக்க போகிறீங்க. அதனால் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். எப்பயுமே நம்மளுக்கு ஒரு சுறுசுறுப்பாக, ஒரு புத்திசாலித்தனமாக, சந்தோஷமான மனநிலையில் இருந்தோம்னா எல்லா விஷயமும் முடிச்சிடலாம், எந்த வேலையும் எடுத்து போட்டு செய்யலாம். அது மாதிரி காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு நல்லா கேட்டுங்க, 6ல் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் 6ல் மறைவது உங்களுக்கு நல்லது தான். அப்போது விசேஷமான பெண்கள் மூலிமா நல்ல லாபங்கள், கடன் கிடைக்கிறது, கடன் ஈஸியாக கிடச்சிரும். அது மாதிரி வழக்குகள் முடிவுக்கு வந்து நிற்கும். பெரும்பாலும் பெரிய நோய் நொடிகள் வராது. வந்தோடனே வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் போயிடும். அது மாதிரி இருந்தாலும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மாஸ்டர் செக்கப் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி எல்லாம் செஞ்சு பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு, பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது. நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையாக இருக்கும். புதுவிதமான வாய்ப்பு வந்து சேரும், புது சந்திப்பு கிடைக்கும். அது மூலிமா நல்லது நடக்கும். ஆன்மீகத்தில் ஒரு விழிப்புணர்வு கொடுப்பீங்க. ஆன்மீகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கும். பெரும்பாலும் ஆன்மீகம், அரசியல், சினிமா இந்த 3 துறையில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றமான காலமாக இருக்க போகுது. உங்கள் பேர் புகழ் எல்லாமே வந்துட போகுது. அதுக்குண்டான யோகங்கள் இந்த மாதத்தில் நிறைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பழைய நட்பெல்லாம் புதுப்பிச்சு வரும். அந்த பழைய நட்பு மூலிமா நல்லா சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அது அந்த நட்பு விலகி இருந்திருக்கும். அது இப்போ தொடரும். அவங்க பேசுவாங்க, நீங்கள் பேசுவீங்க, அப்படியே வந்துடும், சரியாயிடும். இது மாதிரிலாம் வந்துருக்கும் போகுது. அது இல்லாமல் மனைவி வழி உறவு மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். கணவன் முறை உறவு மூலிமா மனைவிக்கு நல்லது நடக்கும். குடும்பம் அந்யோன்யமாக இருக்கும். அடிக்கடி வெளியே போயிட்டு வருவீங்க, விருந்துகளுக்கு சந்திப்பீங்க, மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க.
இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா இரண்டுமே அமையும். அது மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரும்பாலும் ஜீவசமாதி தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். மகான்கள் தரிசனம், சில பேர் சித்தர்கள் தரிசனம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடகராசிக்காரங்க பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க தான். அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் விரதம் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த சிவனுக்கோ அம்பாளுக்கோ முருகருக்கோ ஐயப்பனுக்கோ இந்த மாதிரி விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரும். அந்த விரதம் முடிச்சிட்டிங்கனாலே அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய புண்ணியம் வந்து உங்கள் சேமிப்பு கணக்கில் வந்து நிலைநிறுத்தப்பட்டு அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் உக்கிர தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயர் வழிபடலாம், அப்புறம் நரசிம்மர், வாராகி அம்மன், காளியம்மன், பிரத்யங்கரா தேவி, வீரபத்திரர், ஐயனார், ஐயப்பன், இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே நீங்கள் வழிபட்டு வரலாம். அப்போது உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அங்கங்கே நடக்கிற விசேஷங்களை கலந்துங்க, பூஜையில் கலந்துங்க, ரொம்ப அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பங்கு அதில் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா நீங்கள் கூட்டு முயற்சியில் கூட அந்த பலனை ஏற்படுத்தி நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாம். பெரும்பாலும் திரவ ஒரு, அதாவது எங்கெங்கே நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது நீர்மோர் கொடுக்கறது, பழ ஜூஸ் கொடுக்கறது. பெரும்பாலும் நீர்மோர் வந்து கோடை காலம் தான் கொடுப்பாங்க. இப்போ குளிர்காலமாக இருக்கிறனால அந்த பழங்கள் மூலிமா கொடுக்கக்கூடிய ஜூஸ் கொடுக்கலாம், ஐஸ் போடாமல் கொடுக்கலாம். அது திரவமான முறையில் கொடுக்கணும், அதுதான் விசேஷம். தண்ணி வாங்கி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். அதெல்லாமே நீங்கள் தீர்த்துட்டு வரலாம். பால் வாங்கி கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்கள் கடகராசிக்கு தான் அந்த ராசியாதிபதி சந்திரனுக்கு நெற்பயிர் சொல்லப்படுது. நெற்பயிர்ன்ற போது அரிசி, அதில் பச்சை அரிசி, அந்த பச்சை அரிசியில் செய்யக்கூடிய தானம் தர்மங்கள் அதெல்லாம் செய்யலாம். சாப்பாடு வாங்கி சாதம் பண்ணி கொடுக்கலாம். பெரும்பாலும் வசதியாக இருந்தால் கீ ரைஸ் சொல்லுவாங்க, நெய் சாதம்னு, அது செஞ்சு கொடுக்கலாம். பெரும்பாலும் இது நைவேத்தியமாக தான் கோயிலில் நெய் சாதம் கொடுவாங்க. அது நீங்கள் மக்களுக்கும் வழங்கலாம். அது இல்லாமல் பலவிதமான காய்கள் போட்டு பிரிஞ்சின்னு சொல்லுவாங்க, பிரிஞ்சி, வெஜிடபிள் பிரியாணி சொல்லுவாங்க, அதெல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இது மாதிரிலாம் செய்யலாம். நிறைய அந்த தெய்வங்களும் வழிபட்டு வரலாம். அவங்களுடைய பூஜா முறைகள், வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு வரலாம். இது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, அவங்க வாங்கி மகிழலாம். வீடு குடி போகிற அமைப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் லட்சுமி வாசம் செய்யும் மாதம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் நிறைய கிரக பிரவேசங்கள் நடக்கும். கார்த்திகை மாதத்தில் நிறைய கிரக பிரவேசங்கள், திருமணங்கள் எல்லாமே நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது சில பேருக்கு, அது கண்டிப்பாக நடக்கும். சில பேருக்கு முயற்சிகள் பலனளிச்சிருக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் முன்வைத்த காலை பின் வைக்காமல் இருந்தால் கண்டிப்பாக முன்னேற்றம் வெற்றியாக நிலைநிறுத்தப்படும். அது மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் தொடர் முயற்சியோடு இருக்கணும், தொடர் முயற்சியாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசாங்கத்துடைய அனுகூலம் கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அந்த நலத்திட்டங்கள் மூலிமா உங்களுக்கு பயனடைவீங்க. இது மாதிரிலாம் இருக்கும். பெரும்பாலும் உதவி ஒத்தாசைகள் தான தர்மம் பண்ணி வரும்போது தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுடைய மாமன் மைத்துன வகை எல்லாமே நல்ல ஒரு உறவு வந்து அமைய போகுது. அதெல்லாம் நல்லா இருக்க போகுது. இதனால் வரைக்கும் பிரச்சனையாக இருந்திருக்கும், இப்போ வந்து சேருவாங்க. சகோதர சகோதரி உறவும் நல்லா வந்து உங்களுக்கு உதவிகள் செஞ்சு உங்கள் கூடயே இருக்கக்கூடிய அமைப்பாக அமைய போகுது. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு உதவி பண்ணலாம். திருநங்கைகள், வாழ்க்கையை தொலைத்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் நிறைய நீங்கள் பண்ணலாம். பெரும்பாலும் கடக ராசிக்காரங்க தான் அவங்களுக்கு தான தர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பண்ண பண்ண உங்களுக்கு அந்த தீமையான விஷயங்கள் குறையும், கெடுபலன்கள் குறைஞ்சிரும், நன்மை தான் நடக்கும். இது மாதிரிலாம் வரப்போகுது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் ஏற்படும். அது கலைத்துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், வியாபாரத்துறையாக இருக்கலாம், தொழில்துறை, அது மாதிரிலாம் இருக்கலாம். ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்டர் தான் சொல்லுவாங்க. அது கையெழுத்தாகி அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறதோ பணம் வாங்கி கொடுக்குறதோ கூடாது. அது மட்டும் செய்யாமல் இருக்கணும் கடகராசிகள். அதில் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அது மாதிரி பார்த்துங்க. இது இல்லாமல் ஒரு பெண்ணால் பிரச்சனையும் ஒரு பெண்ணால் நல்ல ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை அமைப்போது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இருவிதமான பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் வந்து வர போகிறாங்க. அதில் ஒன்று, ஒருத்தர் மூலிமா நல்லது நடக்கும், ஒருத்தர் மூலிமா கெட்டது. ஒருத்தர் மூலிமா நல்லது நடக்கின்ற போது உதவிகள், பண விஷயங்கள் அவங்க மூலிமா அவங்க உங்களுக்கு உழைச்சி அது மூலிமா வரக்கூடிய அமைப்புகள், அவங்க காட்டி உங்களுக்கு யாராவது உதவி பண்ணி அவங்க மூலிமா வரக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி நடக்கும். இது இல்லாமல் பழைய பகையை வைத்துக்கொண்டு உருவாடக்கூடிய ஒரு சில பெண்கள் உங்களுக்கு உபத்திரம் கொடுப்பாங்க. அது பெருசாக ஒன்றும் ஆகாது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த தெய்வ பிரார்த்தனை, நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானதன் மூலமாக அதெல்லாம் தீர்க்கப்படும். சண்டைன்னு வந்து போயிடும். ஒரு பேர் கெட்டு போகிற மாதிரி வரும், அது மறைஞ்சிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களே உணர்ந்துருவாங்க நம்ம செஞ்ச தப்புன்னு. இது மாதிரி நடக்கக்கூடிய விஷயமா வரப்போகுது. அப்போது கடகராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. எண்ணி எண்ணங்கள் ஈடேறக்கூடிய விஷயமா இருக்குது. வாய்ப்புகள் உருவாகும், லாபங்கள் பெருகும், கண்டிப்பாக பயணங்கள் தொடரும். வெளிநாட்டு வெளியூர் பயணம் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. அதெல்லாமே நடக்க போகுது. அப்போது தெய்வ பிரார்த்தனை இருந்தால் அதையும் நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றிக்கலாம். முன்னோடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அதை நீங்கள் முழு மூச்சாக இருந்து பண்ணலாம். பெரும்பாலும் நீங்கள் தாய்த்தனை வணங்கக்கூடியவங்க தான். அதனால் அவங்கள வழிபட்டு வரலாம். அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடச்சி நல்ல நிலைமை வரப்போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்திகை மாத பலன்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு ஏற்றமான மாதமாக தான் அமைப்புன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான கார்த்திகை மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது சிம்ம ராசிக்காரங்க சொல்ல போகிறேன்.
சிம்மராசிக்காரங்களுக்கு கிரகங்கள் அவ்வளோவா சரியில்லாமல் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் பாதிப்பாக தான் இருப்பீங்க, மனக்கலக்கமாக இருப்பீங்க, நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாதத்திலே நான் முன்னாடியே சொல்லிக்க ஆரம்பத்தில் 2 கிரகங்கள் சேர்க்கை, குருவும் சந்திரன் சேர்ந்து குரு சந்திர யோகம், சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகம், 2 யோகமே ஏற்பட்டிருக்கு இந்த மாதத்துடைய ஆரம்பத்தில். அப்போ கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் ஆதித்ய யோகமும் 10ஆம் இடத்துல குரு சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போ இதனால் வரைக்கும் இந்த உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிடும். ஏன்னா யோகம் ஆரம்பிச்சிருக்கு அந்த மாதத்தில், அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் வேலை இருந்தால் உடனே வேலை கிடச்சிரும். அது இல்லாமல் தொழில் லாபம், வியாபாரம் முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். வீடு வாகனம் சம்மந்தப்பட்டெல்லாம் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கும் இது நாள் வரைக்குமே. ஆனால் இப்போது அது சரி செய்யப்பட்டுவிடும். வீடு கிடைக்கும், இல்லைன்னா வீடு வாங்குகிற முயற்சியில் இறங்கிடுவீங்க, ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்து ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். வாகனங்களுக்கும் அதே மாதிரி தான், உடனே வந்து சேரும், வண்டி வாகனங்கள்லாம் வந்து சேரும். பிரயாணங்கள் நிறைய வந்துடும் உங்களுக்கு. கணவன் மனைவிக்கு இந்த உறவு கூட கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை இப்போ அமையும். எல்லாமே பொருள் வரவு பண வரவால் தான் நடக்க போகுது நல்லது. அது ரெண்டுமே தடைப்படும் போது ஒருவருக்கு ஒரு மனசாபம் ஏற்படுறது சகஜமான விஷயந்தான். அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், கணவன் மனைவி கூட அப்படி தான் சொல்லப்படும். அதெல்லாமே இப்போ சரியாக போயிடுது உங்களுக்கு. இது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருந்திருக்கும், அதெல்லாமே இப்போ கொஞ்சம் தவிர்க்கப்பட்டு விடும். கொஞ்சம் வரவுகள் வரும்போது அதெல்லாம் தீர்க்கப்படும். இப்போது கடன் இருந்தால் கடன் வாங்கி தான் கடன் கொடுத்துட்டுருப்போம், வட்டி கட்ட முடியாமல் இருக்கணும். அப்போ வரவுகள் அதிகமாகும் என்ன பண்ணுவோம், அந்த நம்மளுக்கு சுயமாக வருமானம் வரும், அது மூலிமா அந்த வட்டியில் கொடுத்துருவோம், கொஞ்சம் அசலில் கொடுத்துருவோம். அப்போ கொஞ்சம் நல்ல விஷயமா நடக்க போகுது, அதுதான் நடக்க போகுது இப்போ. அது இல்லாமல் உங்களுக்கு ஆயில் பயம் ஏற்பட்டிருக்கும், என்ன ஆகுமோ ஏதாகுமோ வாழ்க்கை எப்படி போகுமோ எல்லாமே இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் சீர் செய்யப்பட்டு நல்ல எண்ணங்கள் தான் மனசில் வரப்போகுது. நிறைய இறை நம்பிக்கைகள் ஏற்பட்டுடும். கோயிலுக்குலாம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க. உங்களுடைய ராசிதிபதினு சூரியனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய சிவனை வழிபட்டு வரலாம். ஏன்னா சிவனுக்கு ஏற்ற மாதமாக தான் கார்த்திகை மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த திருவண்ணாமலையில் தான் கார்த்திகை தீபம் ஏற்பட்டு அதில் போய் நீங்கள் ஒரு மாதிரி கலந்துட்டு வரணும். அந்த தீபத்தை தரிசிக்கலாம். அந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி தான் தரிசிக்கணும்னு இல்லை, அந்த கார்த்திகை தீபம் அன்றிலிருந்து தொடர்ந்து 11 நாட்கள் எரிந்து கொண்டிருக்கும். இது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்போது கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி தான் நம்ம போய் பார்க்கணும் இல்லை, அந்த தொடர்ந்து எரியக்கூடிய அந்த 11 நாட்கள் ஏதாவது ஒரு நாட்கள் போய் பார்த்துட்டு வரலாம். பெரும்பாலும் மாலை வேல் பொழுது நல்லது. ஏன்னா பகலில் போனால் அவ்வளோ தெரியாததுக்கு வாய்ப்பு இல்லை. மாலை வேலை போகும்போது இருள் சூழ்ந்து அந்த தீபம் மட்டும் நல்லா வெளிச்சமாக தெரியும். அப்போ அதை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் எளிமையான வழிமுறைகள் எல்லாம் இருக்குது, அதை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக எந்த கோயில் போனாலும் தீபம் ஏற்படணும். ஏன்னா நீங்கள் நெருப்பு ராசியில் பிறந்திருக்கனால நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அம்சமாக பிறந்ததுனால நிறைய விளக்குகள் கோயிலில் ஏற்றலாம், விளக்கு தானம் பண்ணலாம், விளக்குகள் வாங்கி கொடுக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நிறைய பெரியோர்களுக்கு ஆசீர்வாதம் ஏற்பட்டுக்கலாம். சாதுக்களுக்கு, ஆன்மீகத்தில் உள்ள பெரியோர்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நல்லமே நடக்க போகுது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்ணம், நினைத்த எண்ணம் இருக்கும், அது கண்டிப்பாக நடந்துடும். சில பேர் வந்து ஒருத்தரை நினச்சிருப்பாங்க, அவங்க மூலிமா நல்லது நடக்கணுமா, அது கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டத்தில் நடக்கும். ஒரு பெண் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு உதவி ஒரு கிடைக்க போகுது. அது நெட்வொர்க்கும் உருவாக்கலாம். ரெண்டு வகையில் யாராவது ஒரு உறவு மூலிமா, பெண் மூலமாக உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும். அது மூலிமா சந்தோஷப்படுவீங்க, எல்லாம் நல்லாயிடும் உங்களுக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு குருவுடைய அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சேர்ந்ததுனால போட்டி பந்தயங்கள் கலந்து வெற்றி பெறலாம். பழைய கர்மாக்கள் கரையப்படும். 10ஆம் இடம் கர்மஸ்தானம் தானே. அந்த கர்மான்ற போது கெட்ட கர்மாலாம் இருந்துக்கலாம். அது இப்போ இந்த சந்திரனோட சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால இந்த மாத ஆரம்பத்திலே அந்த கர்மாக்கள் சில கரையக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்போ திடீர்னு ஒரு கோயிலுக்கு போவீங்க, யாரோ சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு வந்து அந்த கர்மா குறைஞ்சிரும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கர்மா குறையுன்றது எழுதப்பட்டிருக்கும். அது யார் மூலியமாக வந்து உங்களுக்கு சொல்லப்படும். நீங்கள் போய் அந்த வந்துக்கிட்டாலே வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே அந்த கர்மாக்கள் குறையப்படும். நம்மளை மீறிய நல்ல விஷயம், அதாவது எழுதப்பட்ட விதி தான். ஜாதகம் ஜோதிடம் எல்லாமே முன்னாடியே எழுதப்பட்டது தான். அதை ஜாதகத்தை வச்சு தான் சொல்லணும், ராசி பலன் சொல்லக்கூடாது, இப்படிலாம் சொல்லிட்டு வராங்க. அப்போது நம்ம பூமியும் சுழண்டுக்கிட்டு இருக்குது, கிரகங்களும் சுழண்டுக்கிட்டு இருக்குது. அப்போ சுழண்டுக்கிட்டே இருக்கும்போது பலன்கள் பிறந்த ஜாதகத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கும், அது தொடர்ந்து அது இதுதான் அப்படின்னு விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த கோச்சார ராசி பலன் சொல்கிறாங்களே, பிற ராசி பலன்கள் இதெல்லாம் வந்து அது சில பேர் வந்து உருட்டுறது, வாய்க்கு வந்து இப்படி சொல்கிறது, அரைகுறையாக கற்றுட்டு வருது, அதெல்லாம் அதுக்காக எல்லாருமே பொறுப்பு ஆக முடியாது. உண்மையாக நிறைய அனுபவப்பட்டவர்கள், தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி வருவர்கள், அவங்களும் எப்படி போய் சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. கிரகங்களை வச்சு தான் சொல்லுவாங்க, கிரகத்துடைய சாரத்தை வச்சு சொல்லுவாங்க, கிரகம் எந்த நட்சத்திரத்தில் வச்சு அதை சொல்லுவாங்க, அது பார்க்குற பார்வை வச்சு சொல்லுவாங்க. இதெல்லாமே உண்டு. அதுக்கெல்லாமே பலன்கள் இருக்குது இல்லையா? அதை தானே சொல்லிட்டு வரோம். அப்போ ஒன்று நடக்கல, ஒன்று கண்டிப்பாக நடந்துடும் இல்லையா? இப்போ அடியன்னு சொல்லிட்டு ஒரு ராசி பலன்லேயே முக்கால்வாசி பேர் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்கிறத பற்றி நான் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா நிறை குடம் தழும்பாது, நான் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. சில பேர் சொல்லுவாங்க இவர் தொழிலுக்கு புதுசுன்னுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க இவரை நம்பாதீங்கன்னுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க இவர் வாய்க்கு வந்து இப்படி சொல்கிறாருன்னு. அப்படிலாம் கிடையாது. என்னுடைய மனசாட்சிப்படி நான் கரெக்டாக தான் இருக்கேன். நான் 50 வருடமாக ஜோதிடம் பார்த்துட்டு வருகிறேன், ஆன்மீகத்திலும் இருக்கேன். அதனால் ஆராய்ச்சி அனுபவப்பட்டு தான் சொல்லிட்டு வரேன். அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா என்னை பார்த்து ஒரு திருந்துறவங்க ஒரு சில பேர் இருந்தாலே போதும், பயன்பெற ஒரு சில பேர் இருந்தாலும் போதும். அதனால் சிம்மராசிக்காரங்க கவலைப்பட வேணாம். எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது, உங்கள் வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்க போகுது. இதனால் நீங்கள் நான் சொன்ன அந்த இறைப்பறைகள் தான் பண்ணிட்டு வாங்க, முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, விடாமுயற்சி எடுங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாத பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான கார்த்திகை மாத ராசி பலன் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ கன்னிராசிக்காரங்க சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலே கேது இருக்காங்க, ஏழு ராகு இருக்காங்க. அதனால நிறைய பிரச்சனைகள், வீணான மனக்குழப்பங்கள், எது செய்கிறது எது செய்யக்கூடாது அப்படின்ற சிந்தனை இல்லாமல் இருக்கிறது, தாண்டோன்தனமாக நடந்துக்கிறது, இதெல்லாம் ஈடுபட்டு மாட்டிக்கிறது, இப்படி தான் இருந்துட்டு வந்தீங்க. ஆனால் இப்போ இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ரெண்டு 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 கிரகங்கள் சேர்ந்து குரு சந்திரன் புதன் சூரியன் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியனும் புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தையும், உங்களுக்கு 9ஆம் இடத்துல சூரியனும் குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். உங்களுடைய முன்னேற்றங்கள், துணிவு, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வெளிப்பட போகுது. அது மூலமாக செய்யக்கூடிய முயற்சிகள் ஜெயமாகும். பயணங்கள் நிறைய பேர் தொடர்ந்து போயிருக்கும், அது மூலிமா லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல சக்தி உடம்புல ஏற்பட்டு அது மூலிமா சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாகனம் உங்களுக்கு வந்து சேரும். வாகனக்காரங்க நாண்டிய வாகன சுக்கிரன் இருக்கிறனால வாகனம் கண்டிப்பாக வந்து புதுசாக வாங்கணும், வண்டி வாங்குவாங்க. அதே தொழிலாக பண்ணுறவங்க இன்னும் நல்லா நிறைய வண்டி வாங்கி விட்டு நிறைய வருமானத்தை பெருக்கிப்பீங்க. பெண்கள் வழி தொடர்பு மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். அவங்க குழுவாக அமைச்சு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும், வெற்றி பெறும். மகளிர் குழு வச்சுருக்கவங்க எல்லாமே நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. இது மாதிரி நடக்க போகுது. பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு வேலை வாங்குறவங்க நல்ல முன்னேற்றமான நிலைமை கொண்டு வருவாங்க. ஆன்மீகம், அரசியல், சினிமா எல்லாத்துலேயும் முன்னு ஒரு வழி வந்து போயிடும். உங்களுக்கு ரவுண்ட் அடிப்பீங்க, அதில் வெற்றி பெறுவீங்க, கண்டிப்பாக வருவீங்க. எல்லாமே நல்லதாக இருக்குது கிரகங்கள் எல்லாமே அந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கணவன் மனைவி கொஞ்சம் பிரச்சனைகளை வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சு நடந்துப்பீங்க. பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு முயற்சி இது மாதிரிலாம் படிக்கும். எல்லாமே நல்லா குரூப்பாக செய்யக்கூடிய விஷயங்களும் நடக்கும், நல்லது நடக்க போகுது. அடுத்த கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசிதிபதி புதன் தான். அவர் அது செய்யக்கூடிய பெருமாள் அம்சமாக விளங்கக்கூடிய அந்த இறை பரிகாரங்கள் பண்ணும்போது இந்த கார்த்திகை தீபம் இருக்கும்போது பெருமாளுக்கு வந்து நிறைய அலங்காரம், அவர் அலங்கார பெரியர், அலங்காரம் பண்ணி பார்க்கலாம், அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணலாம். அலங்காரம் தான் ரொம்ப பிடிக்கும். அலங்கார விதவிதமான அவருக்கு அதுக்கு தேவையான உடைகள் வாங்கி கொடுக்கலாம், தான தர்மம் பண்ணலாம், மக்களுக்கு அந்த உடைகள் கூட தானம் பண்ணலாம். இது மாதிரி செய்யக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. சில நீங்கள் வந்து உள்ளாதவங்களுக்கு ஏழைங்களுக்கு தான தர்மம் பண்ணும்போது ஒரு துணி வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், அதை கூட இல்லை சாமிகிட்ட வச்சு கூட கொடுக்கலாம். அது இன்னும் விசேஷம். இது ஒரு சூட்சமான பரிகாரமாக சொல்லப்படுது. நம்ம சாமிகிட்ட வச்சு நம்ம தான் எடுத்துக்கணும்னு நினைக்கக்கூடாது. சுயநலமாக இருக்கிறது ஆன்மீகத்தில் முன்னேற்றத்தை கொடுக்காது. பரநலமாக இருக்கணும். அப்போது எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் எப்படி துணியை சாமிகிட்ட வச்சு வணங்கிறீங்களோ அந்த மாதிரி சாமிகிட்ட வச்சு ஒரு கவரில் போட்டு கொடுத்து வச்சு வாங்கி அதை நம்ம தானம் பண்ணால் அதில் இன்னும் விசேஷம் இருக்கும், கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பெண்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு வாங்க, நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு வாங்க, பயணங்கள் மூலிமா நிறைய லாபங்கள் இருக்குது, அது மூலிமா போயிட்டு வாங்க. இதெல்லாமல் உங்களுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடிய வாழ்க்கையில் அமையப்போகுது. டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நடக்கும். அதனால் ஒரு பிரபலமான மனிதர் மூலிமா இல்லை உங்களுக்கு நட்புறவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்ட மனிதரால் கண்டிப்பாக நடக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் இந்த மாதம். பெரும்பாலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுது.
நிறைய பயணங்கள் தொடர்ந்தபடி இருக்கும். வரக்கூடிய வருமானங்கள்லாம் நல்லா வந்து சேரும். அது மூலிமா நல்ல தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இது இல்லாமல் அக்கம் பக்கத்து வீட்டுக்கார் மூலிமா அவங்கவுங்க அவங்க கூப்பிட்ற விசேஷங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. சந்தோஷமான மனநிலையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கொடுவீங்க, அவங்க ஒரு தடவை கொடுப்பாங்க, மாறி மாறி நடக்கும். வெளிவட்டார பழக்கங்கள்லாம் நல்லாயிருக்கும். அது எல்லாமே நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையுமே ஒருங்கிணைந்து பணியாற்ற போகிறீங்க. ஒரு குழுவை ஏற்படுத்தி அதில் பணியாற்றுவீங்க. அதெல்லாமே நல்லபடியாக நடக்கும். பெரும்பாலும் அந்த தெய்வ பரிகாரங்கள்னு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி கார்த்திகை மாதத்தில் இந்த தெய்வங்களுக்கு வந்து நிறைய அபிஷேக ஆராதனை செஞ்சு பார்க்கலாம். சில கோயிலில் நடக்கிற விசேஷங்களை கலந்துக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். ஏழை எளியவங்களுக்கு கல்யாணம் பண்ண தேவையானதுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அதெல்லாமே இந்த மாதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்க போகுது. கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அருமையாக இருக்க போகுது. பெரும்பாலும் உங்களுக்கு கன்னிராசிகள் ஐயப்பன் விரதம் வந்து போயிட்டு வரது ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உத்தர நட்சத்திரம் தான் அந்த கன்னிராசியில் இருக்குது. அப்போது ஐயப்பனுடைய நட்சத்திரமாக சொல்லக்கூடிய அந்த உத்தரம் இருக்கிறதால் நீங்கள் அந்த ஐயப்பன் விரதம் இருந்து போயிட்டு வரலாம். sabarimala க்கு தான் போயிட்டு வரணும் இல்லை, இப்போது அங்கங்கே ஐயப்பன் கோயிலாக இருக்குது. 48 நாட்கள் தான் விரதம் போகணுன்னு அவசியம் இல்லை. குறைந்தது 11 நாட்கள், 11 நாட்கள் போயிட்டு வரலாம். சில பேர் பாருங்கள், இந்த ஒரு நாள் இந்த விஷுன்னு வரும். நம்ம தமிழ் வருடப்பிறப்பு மாதிரி மலையாள வருடப்பிறப்பு விஷுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நாள் போயிட்டு வரது அந்த போயிட்டு வந்துடுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணலாம். ஏற்கனவே நிறைய வழிகள் முறைகள் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். ஐயோ 48 நாள் இருக்கணுமே, விரதம் இருக்கணுமே, கண்ணி அது மாதிரிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம மனசில் நினச்சோம்னா கண்டிப்பாக மாலை போட்டு போயிட்டு வந்துடலாம். அது ஒரு நாளாக இருக்கலாம், 11 நாளாக இருக்கலாம், 21 நாட்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மாதமாக இருக்கலாம், அல்லது 48 நாட்களாக இருக்கலாம். எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். விரதம் விரதம் தான், நீங்கள் வழிபடுறது வழிபடுறது தான், அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஐயப்பன் மாலை விரதம் இருந்து மாலை அணிந்து ஐயப்பனை தரிசித்து வருவது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு பெரும்பாலும் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எங்கே பார்த்தாலும் விநாயகர் வழிபடலாம். அவருக்கு ஒரு தோப்பு கரணம் போடலாம், சூரத்தேங்காய் உடைக்கலாம். ஒரு காரியத்தை முடிக்கணும்னா ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா தோப்பு கரணம் போட்டு, இப்போ நம்ம பள்ளியில் கல்லூரியில் பள்ளியில் தான் பெரும்பாலும் அந்த தோப்பு கரணம் போட சொல்லுவாங்க தப்பு பண்ணால். அப்போ நம்ம தப்பு பண்ணிட்டா பாவ மன்னிப்பு கேட்குற மாதிரி தான். அப்போ பிள்ளைகிட்ட போயிட்டு தோப்பு கரணம், அதுக்காக தொடர்ந்து பாவ காரியங்கள் செய்யக்கூடாது. அப்போ கடன் தண்டிப்பேன். ஒரு தடவை தான் கடவுள் மன்னிப்பார், ரெண்டாவது தடவை மன்னிப்பார், 3 அவ்வளோதான். இந்த 3 முறைக்கு மேலே தெய்வங்களே மன்னிக்காது அப்படின்றது தான் சொல்லப்பட்டிருக்கிற சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மை. அதுக்கு மேலே தொடர்ந்து பண்ணிட்டா தான் நம்மளுக்கு பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நல்லதாக செய்யணும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரியவங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அது மூலிமா அப்போது அவங்க நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களோட நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். உங்கள்கிட்ட பண உதவி பொருள் செய்ய முடியலனா கூட சரீர உதவி பண்ணலாம், அவங்க கூட இருந்து உதவி பண்ணலாம், அவங்க மனசை சந்தோஷப்படுற நிலைமையில் பண்ணலாம். அப்போலாம் அவங்க அப்படி பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக உங்கள் மூலிமா உதவி கிடச்சி சந்தோஷமாகி உங்களுக்கு திருப்பி நல்லது செய்வாங்க. பெரிய உதவியாக பண்ணுவாங்க அவங்க. நீங்கள் சின்ன உதவி தான் பண்ணியிருப்பீங்க, அவங்க பெரிய உதவி பண்ணுவாங்க. அது பேருதவியாக இருக்கும். இப்படி தான் இருக்க போகுது. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்லபடியாக இருக்கும். நான் சொன்ன இந்த இறைபறிகள் தான தர்மங்களும் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் கன்னி பெண்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு உதவுங்க, கல்வி வளர்ச்சி கொண்டு உதவுங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நிறைய செய்யலாம், நிறைய தான தர்மம் பண்ணலாம். நீங்கள் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த அஸ்த நட்சத்திரமும் அவங்கள தான் இருக்குது. அஸ்தன்றது யார்? அபயாஸ்தன்னு சொல்லி பெருமாள் தான். தன்னுடைய கையால் நிறைய தான தர்மம் பண்ணக்கூடிய ஒரு பெருமாள். அதனால தான் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு தான தர்மம் மூலியமாக நன்மை நடக்க போகுது. அப்போ நீங்கள் தொடர்ந்து தான தர்மம் பண்ணிட்டு வந்தால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது. சாப்பாடு தண்ணீர் ரெண்டும் சேர்த்து கொடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அது கரெக்டாக அறிஞ்சு பண்ணணும். ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் விஷயம். சாப்பிட்டவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்கக்கூடாது, சாப்பிடாமல் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, யோகமான மாதமாக இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.